Dear students, Sri Sairam TNPSC பயிற்சி மையத்திலிருந்து உங்களுடைய ஞானசுந்தரம். நம்மளோட சேனலில் தொடர்ந்து 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள பொது அறிவு வினாக்களை நம்ம தொடர்ந்து பயிற்சி எடுத்துகிட்டு வரோம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய மாணவர்கள் ஒரு நோட் எடுத்து கரெக்டாக நோட் பண்ணிட்டு வாங்க. 100% நம்ம எந்த தேர்வாக இருந்தாலும் சக்ஸஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்திய குடியுரிமை சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? 4 ஆப்ஷனில் சரியான ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். இந்திய குடியுரிமை சட்டம் அப்படின்னாவே ஆப்ஷன் சி 1955. நோட் போட்டு நோட் பண்ணிக்கோங்க. இந்திய அரசின் நாலாவது தூண் எது? ஸோ இந்திய அரசின் நான்காவது தூண் சட்டமன்றம், நீதித்துறை, நிர்வாகத்துறை மற்றும் பத்திரிகை துறை அப்படிங்கிறது தான் ஃபோர்த் பில்லர் அப்படின்னு சொல்லுவாங்க. 11வது அடிப்படை கடமை எந்த ஆண்டு எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது? வெரி இம்பார்ட்டன்ட் கொஷின் இது. அதாவது அடிப்படை கடமைகள் நம்மக்கிட்ட மொத்தம் 11 இருக்குது. அதை லாஸ்ட்டாக சேர்த்தன 11வது அடிப்படை கடமை எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது? ஆப்ஷன் பி 86வது சட்ட திருத்தம் 2002 என்பது சரியான பதில். மண்பண்டங்கள் மேல் ஓவியம் வரைந்தது எந்த காலம்? மண்பண்டங்கள் மேல் ஓவியம் வரைந்தது எந்த காலம்? ஆப்ஷன் டி செம்பு கற்காலம் என்பது சரியான ஆன்சர். பஞ்சாப் மாநிலத்தில் இரும்பு பாதை அமைக்கப்பட்ட ஆண்டு என்ன? பஞ்சாப் மாநிலத்தில் இரும்பு பாதை அமைக்கப்பட்ட ஆண்டு என்ன? ஸோ இந்த பாதை அமைப்பதன் மூலமாக தான் நம்ம சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி தெரிந்து கொண்டோம். ஸோ சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் சி 1856. சந்தேரி போர் நடந்த ஆண்டு என்ன? சந்தேரி போர் ஆப்ஷன் பி 1528. நதிர் ஷா மயிலாசனத்தை எடுத்துச் சென்ற ஆண்டு என்ன? Very important question. Option D 1739. முறையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தியவர் யார்? இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். ஆப்ஷன் ரிப்பன் பிரபு. மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படும். தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டம் கொண்டு வந்தவர் யார்? தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டம் கொண்டு வந்தவர் யார்? Option B doctor Muthulakshmi. ஐநாவின் தற்போதைய உறுப்பு நாடுகள் எத்தனை? ஆப்ஷன் பி 193. சூயஸ் கால்வாய் பிரச்சனை எந்த ஆண்டு முடிவுக்கு வந்தது?
ஸோ கொஷினை நல்லா புரிஞ்சு ஆன்சர் பண்ணோம். சூயஸ் கால்வாய் பிரச்சனை எந்த ஆண்டு முடிவுக்கு வந்தது? Option D 1956. அதாவது சூயஸ் கால்வாயை தேசியமயமாக்கப்பட்ட ஆண்டு தான் அந்த 1956 அப்படிங்கிறது. விதவைகள் மறுமண சட்டம் எந்த ஆண்டு? Option C 1856. தற்சுழற்சியில் வேகமாக சுற்றும் கோள். தற்சுழற்சியில் வேகமாக சுற்றும் கோள் ஆப்ஷன் டி வியாழன். கொஷின் நம்பர் 14, ஒரு அச்சக்கோட்டிலிருந்து மற்றொரு அச்சக்கோட்டிற்கு உள்ள தொலைவு எவ்வளோ? இதுவும் புவியில் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ஆப்ஷன் சி 111 கிலோமீட்டர். கவசமானது பூமியின் எடையில் எத்தனை சதவீதத்தை கொண்டுள்ளது? சரியான பதில் ஆப்ஷன் டி 83%. நாகரிகத்தின் தொட்டில் என விளங்கும் மாநிலம் என்ன? Option D Tamil Nadu. கடைசியாக எந்த ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது? சரியான பதில் ஆப்ஷன் சி 2011. ரிசர்வ் வங்கி எப்போது தொடங்கப்பட்டது? அதாவது RBI, வங்கிகளின் வங்கி, தலைமை வங்கி, சரிங்களா? இந்த மாதிரிலாம் இதற்கு மற்ற பெயர்களும் உண்டு. ஆப்ஷன் 1935. முதல் ஊதிய குழுவின் தலைவர் யார்? Option A Varadachari. இந்திய பொருளாதாரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த ஆண்டு என்ன? Option B 1991. மலைகளின் இளவரசி. Question number 22, option C Valparai. இதே மலைகளின் ராஜா, ராணி, இந்த மாதிரி நிறைய பெயர்கள் உண்டு. அதை நீங்கள் தேடி தெரிந்து கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அணை ஸ்டான்லி டேம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேட்டூர் அணை 1934ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. முக்குருத்தி தேசிய பூங்கா உள்ள மாவட்டம் எது? Very important, C option Nilgiri. Theni வளர்ப்பு முறையின் பெயர் என்ன? Option C apiculture. முதல் ஐந்தாண்டு திட்ட மாதிரியை உருவாக்கியவர் யார்? Important question, Harrod Domar, option B. நேரடி வரி என்பது? ஆப்ஷன் 4 ஆப்ஷனில் சேவை வரியா, உற்பத்தி வரியா, சுங்க வரியா, நில வரியான்னு கண்டுபிடிக்கணும். சரியான ஆன்சர் நிலவரி. மத்திய அரிசி ஆராய்ச்சி நிலையம் உள்ள இடம் எது? இதுவும் மிக முக்கியமான தேர்வுக்கு தேவையான பாயிண்ட். Option A Cuttack.
காற்றின் வேகம் மற்றும் திசைவேகத்தை கண்டுபிடிக்கவும் திசையை தீர்மானிக்கவும் பயன்படும் கருவி எது? Option C anemometer. ஒளிமின் விளைவை கண்டுபிடித்தவர் யார்? Option C Einstein. Vitamin இயின் வேதிப்பெயர் என்ன? சரியான பதில் ஆப்ஷன் சி டோகோபெரல். கூட்டாட்சி முறை பெறப்பட்ட நாடு எது? சரியான ஆப்ஷன் சி கனடா. நீரின் தன்வெப்ப ஏற்புத்திறன் மதிப்பு. சரியான பதில் option D 4180 joule kilogram power -1 kelvin power -1. இந்திய அணுக்கருவியலின் தந்தை யார்? சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஹோமி பாபா. ஆப்பிளில் உள்ள அமிலம் என்ன? ஆப்பிள், நம்ம சாப்பிடக்கூடிய ஆப்பிளில் இருக்கக்கூடிய அமிலம் ஆப்ஷன் பி மாலிக் அமிலம். பிஹெச் மதிப்பு கண்டறிந்தவர் யார்? ஸோ அமிலம் காரம் அப்படிங்கிறது நல்லாவே உங்களுக்கு தெரியும். அந்த வேல்யூ கண்டுபிடித்தவர் சரியான option A option SPL Sorensen. மண்ணின் வேதிப்பெயர் என்ன? Very important, option D silicon dioxide. வெண்டைக்காயின் இரு சொற்பெயர் என்ன? வெண்டைக்காயின் இரு சொற்பெயர் ஆப்ஷன் ஏ எபல் மாஸ்கஸ் எஸ்குலெண்டஸ். நைட்ரஜன் உரங்களுக்கு எடுத்துக்காட்டு தருக. Option B ammonium sulphate. Prokaryotic செல்களில் காணப்படும் ரைபோசோம்களின் அளவு. புரோகேரியாட்டிக் செல்களில் காணப்படும் ரைபோசோமின் அளவு ஆப்ஷன் ஏ 70S Swedenborg அப்படின்னு சொல்லுவாங்க. எலக்ட்ரான் நுண்ணோக்கியை கண்டறிந்த ஆண்டு என்ன? Option B 1931. மிக அதிக சட்டசபை இடங்களை பெற்றுள்ள மாநிலம் என்ன? அதிகமான எம்எல்ஏ சீட் இருக்கக்கூடிய ஸ்டேட் ஆப்ஷன் ஏ உத்தரப்பிரதேசம். இந்தியாவின் தலைமை வழக்கறிஞரை பற்றி கூறும் விதி என்ன? இந்தியாவின் தலைமை வழக்கறிஞரை பற்றி கூறும் விதி. சரியான ஆப்ஷன் ஆப்ஷன் பி விதி 76. தமிழ்நாட்டில் சட்ட மேலவை எப்பொழுது ஒழிக்கப்பட்டது? அதாவது சட்ட மேலவை அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் எப்போ நீக்கினாங்க அப்படின்னா சரியான ஆப்ஷன் ஆப்ஷன் சி 1986. நீண்ட காலம் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக தலைமை வகித்தவர் யார்? அதற்கான பெருமையுடைய நபர் ஆப்ஷன் YV Chandrachud.
சிந்து சமவெளி நாகரிகம் செழித்திருந்த காலம்? ஆப்ஷன் ஏ செம்பு காலம். சீனாவின் மீது இருமுறை படையெடுத்தவர் யார்? ஆப்ஷன் பி கனிஷ்கர். முதல் தரையின் போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆப்ஷன் ஏ கிபி 1191. இதே போல் முதல் தரையின் போர், சாரி இரண்டாம் தரையின் போர், மூன்றாம் தரையின் போர்னு இருக்குது. அதனுடைய ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ராமானுஜரின் சீடர் யார்? Option C option Ramanandar. Khanwa போர் நடந்த ஆண்டு என்ன? சரியான பதில் ஆப்ஷன் ஏ 1527. முதல் உலகப் போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? அதாவது எந்த காலகட்டம் அப்படின்னா ஆப்ஷன் பி 1914லிருந்து 1918 வரைக்கும். குழந்தைகள் பணிச்சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆப்ஷன் 1986. டி ஆப்ஷன் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. தோட்ட தொழிலாளர்கள் சட்டம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? Option B 1951. ஐநா சபைக்கு ஒவ்வொரு உறுப்பு நாடுகளும் எத்தனை உறுப்பினர்களை அனுப்பலாம்? ஆப்ஷன் பி 5. புவியின் இரட்டை என அழைக்கப்படும் கோள்? ஆப்ஷன் ஏ வெள்ளி. பூமியை கடலின் மீது மிதக்கும் கோளாக கருதியவர்கள் யார்? ஆப்ஷன் சி எகிப்தியர்கள். பாஞ்சியா என்பதன் பொருள் என்ன? எல்லா நிலமும் அப்படின்னு பொருள்படும். பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார்? Option D Amartya Sen. தற்பொழுது 2024ஆம் ஆண்டு கணக்கின்படி தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளின் எண்ணிக்கை என்ன? Option C 12. Chandrayaan 1 எப்பொழுது விண்ணில் ஏவப்பட்டது? ஆப்ஷன் டி 2008. மக்கள் தொகை கோட்பாடு பற்றி கூறியவர் யார்? Option A Malthus. Pyrite கிடைக்கும் மாவட்டம்? Option A Villupuram. தமிழ்நாட்டின் முதல் பெண் IPS அதிகாரி யார்? Option A Thilagavathi. தமிழ்நாட்டின் புனித பூமி என்று அழைக்கப்படும் இடம்? Option B Ramanathapuram. ஆண் பெண் விகிதம் அதிகமுள்ள மாநிலம் எது?
சரியான பதில் ஆப்ஷன் சி கேரளா. திரிபுராவின் தலைநகரம் என்ன? நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய 28 மாநிலங்களும் அதனுடைய தலைநகரங்களும் கண்டிப்பாக நீங்கள் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். Option A Agartala. Indian military academy எங்கு உள்ளது? Option C Dehradun. Vikram Sarabhai விண்வெளி மையம் எங்கு உள்ளது? Option C Thiruvananthapuram. பொற்கோயில் நகரம் எங்கு உள்ளது? Option A Amritsar. நள்ளிரவில் சூரியன் உதிக்கும் நாடு என்ற பெருமை கொண்ட நாடு? Option B Norway. அணுக்கரு கொள்கையை கண்டறிந்தவர் யார்? Option C John Dalton. பச்சையத்தில் காணப்படும் உலோகம்? Option B magnesium. நீரை விட பாதரசம் எத்தனை மடங்கு அடர்த்தி அதிகம் கொண்டது? சரியான பதில் ஆப்ஷன் சி 13.6 மடங்கு. புவியீர்ப்பு முடுக்கத்தின் மதிப்பு என்ன? அதாவது ஸ்மால் ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. Option D 9.8. மின் ஆற்றலை இயக்க ஆற்றலாக மாற்றக்கூடிய சாதனம்? ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் மின் விசிறி. சிவப்பு லிட்மஸ் தாளை நீல லிட்மஸாக மாற்றக்கூடியது? சரியான பதில் ஆப்ஷன் பி காரம். உலோகங்களின் ராஜா எனப்படுவது? சரியான பதில் ஆப்ஷன் டி இரும்பு. ரயில் படுக்கைகள், படகுகள் தயாரிக்க பயன்படும் மரம்? Option B pine. ஒட்டுண்ணிகளுக்கு எடுத்துக்காட்டு தருக. ஆப்ஷன் ஒட்டுண்ணி தாவரம். சரியான ஆன்சர் ஏ ஆப்ஷன் காஸ்குட்டா. ஆஞ்சியோஸ்போம்களுக்கு எடுத்துக்காட்டு தருக. சரியான பதில் ஆப்ஷன் ஏ புல். கரப்பான் பூச்சியின் இரு சொல் பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ பெரிப்ளாண்டன்டா அமெரிக்கானா. உருளை புழுக்களுக்கு எடுத்துக்காட்டு தருக. Option B Ascaris. அலுவல் மொழி சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? Option C 1963. நடமாடும் நீதிமன்றம் எங்கு தொடங்கப்பட்டது முதலில்? Option C Haryana. Amboina படுகொலை எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆப்ஷன் ஏ 1623.
இரண்டாம் கர்நாடகா போர் முடிவுக்கு காரணமான உடன்படிக்கை? ஆப்ஷன் பி ஆப்ஷன் பாண்டிச்சேரி உடன்படிக்கை. இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரல் யார்? Option A William Bentinck. வாய்ப்பூட்டு சட்டம் யாருடைய காலத்தில் இயற்றப்பட்டது? Very very important. Option D Lytton பிரபு. அதே போல் ஆயுத சட்டம் அப்படின்னு கேட்டாலும் இவரை தான் நம்ம சொல்லணும். பெண்கள் விதவை மறுமண சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? Option C 1858. சரியான ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, சாரி, ஸோ இது கிடையாது, 1856. இந்தியாவில் தேசிய மொழிகள் எத்தனை உள்ளது? அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மொழிகள் 8வது அட்டவணையில் மொழிகளை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆப்ஷன் 22 லாங்குவேஜஸ் உண்டு. சுனாமி எப்பொழுது ஏற்பட்டது? மிகப்பெரிய பாதிப்பு நமக்கு ஏற்படுத்திய சுனாமி டிசம்பர் 26, 2004ஆம் ஆண்டு ஏற்பட்டது. அதிக போக்குவரத்து நிறைந்த பெருங்கடல் எது? சரியான பதில் ஆப்ஷன் ஏ அட்லாண்டிக் பெருங்கடல். தமிழ்நாட்டில் பெல் நிறுவனம் எங்கு உள்ளது? சரியான பதில் ஆப்ஷன் ஏ திருச்சி. தேசிய பாரம்பரிய விலங்கு, இதை நம்ம கவனமாக ஆன்சர் பண்ணும். தேசிய பாரம்பரிய விலங்கு, இந்த பாரம்பரியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆப்ஷன் ஏ யானை. வளிமண்டல அழுத்தத்தை அளக்க பயன்படும் கருவி? Option C barometer. இடிதாங்கியை கண்டறிந்தவர் யார்? Option D Benjamin Franklin. Vitamin B1 குறைபாட்டால் ஏற்படும் நோய் எது? சரியான பதிலை கெஸ் பண்ணலாம். ஆப்ஷன் ஏ பெரிபெரி. அரசியல் சட்ட திருத்த முறை பெறப்பட்ட நாடு. அரசியல் சட்ட திருத்தம் இந்த முறையில் தான் நம்ம செய்யணும் அப்படிங்கிற முறையை நம்ம எங்கிருந்து பெற்றிருக்கிறோம் அப்படின்னா ஆப்ஷன் சி தென்னாப்பிரிக்கா. இந்தியாவின் கோயில் நகரம்? Option D Bhubaneswar. நிலாவில் ஈர்ப்பு விசை புவியின் ஈர்ப்பு விசையை விட எவ்வளவு குறைவு? நிலாவின் ஈர்ப்பு விசை புவியின் ஈர்ப்பு விசையை விட எவ்வளவு குறைவாக உள்ளது? 6 மடங்கு என்பது சரியான ஆன்சர்.
இந்த வகுப்பில் நம்ம 100 வினாக்கள் பயிற்சி செஞ்சுருக்கோம். அதை நீங்கள் ஒரு நோட்டு போட்டு ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இதே போல் பயனுள்ள வீடியோவுடன் அடுத்த கிளாஸில் உங்களை சந்திக்கிறேன். அதற்கு முன்னாடி நம்மளுடைய ஸ்ரீ சாய்ராம் பயிற்சி மையம் மற்றும் எஸ்எஸ் பப்ளிகேஷன் வழங்கக்கூடிய புத்தகங்களை பற்றி இன்ஃபர்மேஷன் கொஞ்சம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய புக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரசு வேலையை உறுதியாக வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி புத்தகம். அறிவியல் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை லைன் பை லைனாக எடுக்கப்பட்ட 10,000 வினாக்கள் டெஸ்ட் எழுதுகிற மாதிரியே இருக்கும். நீங்கள் ஸ்கூல் புக் எடுத்து ஒரு யூனிட்டை படிச்சுட்டு நீங்கள் இதில் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணலாம். சேம் அதே கான்செப்ட் தமிழ். தமிழை பொறுத்த வரைக்கும் TNPSC தேர்வில் மதிப்பெண்கள் அதுக்கு அதிகம். ஸோ 100% நல்லா ஸ்கோர் பண்ணோம், ஒரு 95+ எடுக்கணும் TNPSCயில் அப்படின்னா நம்மளுடைய பொது தமிழ் புத்தகம் கண்டிப்பாக வாங்கி பயிற்சி எடுங்க. லாஸ்ட்டு நடந்த குரூப் 4 தேர்வில் கூட பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஓல்டு புக்கிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20க்கு மேற்பட்ட கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் அந்த 80% கொஷின்ஸ் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். 80% வந்து நம்மளுடைய புக்கில் கவர் ஆகிருக்கு. சோசியல் சயின்ஸ் சொல்லவே தேவையில்லை. 4 டாபிக்ஸ், அதாவது ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸு, குடிமியல், ஜாகிரபி, இது நாலும் சேர்த்தி 2 வேல்யூமாக கொடுத்துருக்கேன். ஸோ புக்கோட ப்ரைஸ் நீங்கள் ஸ்க்ரீன்லேயே பார்த்துட்ருப்பீங்க. இந்த புக்கு வாங்கின மாணவர்கள் கண்டிப்பாக படிங்க, 100% சக்ஸஸ்ஃபுல்லாக. இந்த புத்தகம் தேவைப்படக்கூடிய மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய WhatsApp எண்ணிற்கு உங்களுடைய கம்யூனிகேஷன் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் புக்கை கேஷ் ஆன் டெலிவரியில் நாங்கள் அனுப்பிடுவோம். ஸோ இதை பற்றி டீட்டெயில் வேணும்னாலும் எனக்கு WhatsApp பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லையும் அடிஷ்னலாக ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னாலும் லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? All the best, good luck.